ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ம். இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன் க்ளீன் பண்ணலாமா? காலையிலேவா லைவா? அப்படி என்று கேட்பவர்களுக்கு மட்டும் மீன் துண்ணலாம் வாங்க. என்ன நிற்க மாட்டேங்குது. ஸ்டாம்பிங். இந்த இறால் வந்து கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. இன்னைக்கு கடைக்காரவங்க தான் கேட்டேன், இது எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சென்டர் பகுதியில் இருக்கிறத எடுத்துட்டு உள்ளேருந்து எடுத்தால் அப்படியே வந்துடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. குடலெல்லாம் ஆ கீழே வச்சு இதை இப்படி தான் க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எனக்கு சொல்லி கொடுத்தார்கள். அதனால் நான் க்ளீன் பண்ணுறேன். ம் செத்த இறால். Never Singh வணக்கம் from Punjab. Hi Nirvar Singh, hi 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 hi. I am Tamil Nadu in Chennai. How are you? Please subscribe my channel and welcome to my channel and like.
பரவாயில்லையே. இது க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான், ரொம்ப ஒரு நுணுக்கமான வேலை இது வந்து க்ளீன் பண்ணுறது. நல்லா தெரிஞ்சவங்க வந்து சீக்கிரமாகவே க்ளீன் பண்ணிடுவாங்க. இதான் ஃபர்ஸ்ட் டைம் இறால் க்ளீன் பண்ணுறது. What is this? This is dragon. எங்கள் ஊரில் வந்து தமிழ்நாட்டில் இது இறால், இறால்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஓ ஹெல்த்தி, ரொம்ப ஹெல்த்தான ஒரு ஃபுட்டும் கூட அது. என்னாச்சு? ஹெல்த்தி ஃபுட்டு. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்ட்டு. நல்லா இருந்துச்சு. சரி ஏன் மிஸ் பண்ணணும், வாங்கி வச்சுருவோம், ஃப்ரிட்ஜில் கூட இருக்கட்டும். ஆனால் நல்லா பெருசாக நல்லா கேட்டால் கடலில் தான் இருந்து பிடிச்சிட்டு வந்ததாக சொன்னாங்க. இதை விட பெருசெல்லாம் இருக்குது அப்படின்னாங்க. சரி ஓகே கொடுங்க, ஒரு ஹாஃப் கேஜி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்கிட்டு வந்தாச்சு. ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது, கீழே வச்சுக்கலாமா, தெரிய மாட்டேங்குது. ஒயிட் ஆச்சு. ம் ஓகே, மறுபடி கத்தி உள்ளே போட்டோம்னா இதை க்ளீன் செய்ய வேண்டும். ஆல்ரெடி க்ளீன் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. நம்மளும் கொஞ்சம் உள்ளே இருக்க அந்த கருப்பு கலரை எடுத்து அதை க்ளீன் பண்ணணும். அப்போ தான் அந்த நர நர ந அப்படின்றது வந்து இருக்காது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இன்னைக்கு மீன்காரர்கிட்டையும் கடைக்காரர்கிட்டையும் கேட்டேன் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு. ஓகே, this கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது நல்லா. ம் இது கொஞ்சம் என்னமோ மாதிரியா இருக்குது இந்த மீன். இது என்ன ஒரு மாதிரி இருக்குது.
அதாவது ஒரு கெட்ட மீனை போட்டோம்னா உள்ளே இருக்க எல்லா நல்ல மீனும் கெட்ட மீன் ஆயிரும். அது வேறு பயமாக இருக்குது. நம்ம நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு எடுத்து பண்ணுறோம். ஒரு வேளை கெட்டு போன மீனாக இருந்துச்சுன்னு என்ன செய்ய? இன்னும் ஒயிட் கலரில் இருக்குது, என்னன்னு தெரில. Hi Marimuthu, hi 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 hi. வாங்க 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 வாங்க. எப்படி இருக்கீங்க எல்லாருமே? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? வேலை வெட்டி இல்லையான்னு சொல்லி கேட்டுறாதீங்க. ம் வேலை வெட்டிகள் இருக்க போய் தான் வேலை வெட்டிகள். ம் அப்புறம் பார்த்தீர்கள் என்றால் ம் ஒயிட் கலர்ஸ் சேஞ்ச் பண்ணிடுவோம். என்னது சேஞ்ச் ஆக மாட்டேங்கிறாங்க? ஆ ஓகே. என்ன பண்ணிகிட்டே இருக்கீங்க? இறால் க்ளீன் பண்ணுறேன். சரி, அப்படியே உங்கள் வீடியோ போடலையா, சரியா லைவ் வந்துடுவோம் அப்படின்ட்டு வந்தேன். அது கொஞ்சம் நுணுக்கமான ஒரு வேலை, அதான் பேசிக்கிட்டே பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும் இல்லையா, அதனால் இறால் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கேன். ம் பாருங்கள், க்ளீன் க்ளீன் உள்ள ரொம்ப பெரிய இறால்ன்றனால கொஞ்சம் எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரி இருக்குது க்ளீன் பண்ணுறது. அந்த பிளாக் கலரில் வரும்ல அது. ஓகே, எப்படி சமைச்சிடுறதுன்னு அதையும் ஒரு வீடியோ போட்டால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க சாப்பிட்றதுக்கு எல்லாரும் வாங்க. ஆனால் அரை கிலோ தான் எடுத்திருக்கேன், ஒரு ஆஃப் கேஜி தான். இந்த சின்ன பிள்ளைங்களுக்கு மிட்டாய் பங்கு போட்டு கொடுப்பாங்கள்ல, அது கடிச்சு துணியில் வச்சு உடச்சி அந்த மாதிரி எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் பீஸ். ஓகே, இறால் கட்டு பண்ணுவது, சாரி இறால் க்ளீன் பண்ணுவது. ஒரு முப்பத்தி ஒம்பது பேர் இருக்கீங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே வீடியோக்கெலாம் லைக்கை போட்டுருங்க. ஆமாம், இதில் அவ்வளோவா இல்லை. அப்பா அது ஒரு பெரிய நொண்ண பிடிச்ச வேலையாக தான் இருக்கும் போல தெரியுது. பரவாயில்ல. சரி, இதெல்லாம் பண்ணணும்ல, பொம்பளை பிள்ளை இல்லையா, பண்ணித்தானே ஆகணும். ஒரு கோடை கிழிச்சிட்டாங்கடா அப்படின்னு நினைக்கும் இந்த இறால். ம். ஆனால் உண்மையிலேயே அதை க்ளீன் பண்ணி இதெல்லாம் ஒரு பத்து கிலோ பதினஞ்சு கிலோலாம் எடுத்துகிட்டு வந்து இதை க்ளீன் பண்ணி பண் எப்பா எப்படி தான் பண்ணுறாங்கன்னு தெரில. இவ்வளோ நேரம் ஆகுது. உண்மையிலேயும் ப்ரில்லியன்ட். ஆனால் நல்லா தான் இருக்குது க்ளீன் பண்ணுறதுமே. சாப்பிட மட்டும் தோணுது, க்ளீன் பண்ண முடியலையா அப்படின்னு சொல்லாதீங்க எல்லாரும். ஹாஃப் கேஜி போதுமா? ஒரு ஆளுக்கு ஹாஃப் கேஜி போதும், ரெண்டு பேர்த்துக்கு. சாரி, ஒரு ஆளுன்ட்டு. அதனால் போதும், ஹாஃப் கேஜி போதும். ஆனால் நீங்கள் க்ளீன் பண்ணுறத பார்த்தா ஹாஃப் கேஜி மாதிரி தெரியலன்னு சொல்லி யாருமே. வெயிட் அண்ட் இன்னொன்று இருக்குது, காமிக்கிறேன் அதையும். ஓகே. இந்த hello sister for tiger cat tiger. Hi, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய்.
அழகா சிஸ்டர்னு சொல்கிறாங்க, ரொம்ப நல்லா இருக்கு இனிமையா. எதுக்கு இந்த ஒயிட் கலர் எதுவும் கெட்டு போச்சா மீன்? ஏன் வருது யாராவது சொல்லுங்களேன், எனக்கு தெரியல. ஒயிட் கலரில் இருக்கு ஒரு மாதிரி கஜ கஜான்னு. ம் ஓகே. ஓ, இல்லத்தரசிகள் பாவம் நிஜமாவே எவ்வளோ வேலை இதில். ம் ஆனால் பசங்களும் க்ளீன் பண்ணுவாங்க, அதெல்லாம் சொல்லி விட்டு தரலாம் முடியாது. ஆனால் இருந்தாலுமே இவ்வளோ பொறுமை, அப்பா அப்பா பாப்பா இதை க்ளீன் பண்ணால் இவ்வளோ பொறுமை பண்ணணுமா? பயங்கரமான பொறுமை வேணும். அது கடையில் க்ளீன் பண்ணுவாங்க. இல்லை இல்லை, கடையில் வந்து க்ளீன் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. டெவில். ஆமாம், ஒரு கிராப் தான். உங்களுக்கு மட்டுமா? கடையில் வந்து மேலே இருக்க அந்த தோலை தான் எடுத்து தருவேன்னு சொன்னாங்க. இந்த உள்ளே இருக்க அந்த அந்த பிளாக் கலரில் இருக்கும்ல, அதை நம்ம தான் எடுத்துக்கணுமா? சரி, இந்த வேலை கூட பார்க்கலன்னா என்ன பாவத்தை, கடையில் பிஸியாக இருக்காங்க, அப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. வந்திருக்கீங்க, ரெண்டு லைக்கை தட்டி விட்டு போங்க. ஆமாம். ம் ம் பா வேற லெவல். என்ன சாலை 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 ஒரு அரை கிலோ சாலை மீன். அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக வாங்கினா அந்த மாதிரி இருக்காது. தெரியல நமக்கு, முன்னாடி அப்பார்ட்மெண்ட் முன்னாடியே கொடுப்பாங்க, விற்பாங்க. அது வந்து எனக்கு தெரிஞ்சதெல்லாம் அந்த கடை மட்டும் தான் தெரியும், வேறு எந்த கடையும் தெரியாது இங்கனுக்குள்ள. அங்கே தான் மீன் எடுக்கிறது வைக்கிறதெல்லாம். ஃப்ரெஷ்ஷாக நான் கடலுக்கு தான் போகணும். கடல் பக்கத்தில் விற்கிற அது ரொம்ப தூரம் போகணும். அதுக்கு ஆட்டோவுக்கு செலவு பண்ணணும். அதுக்கு ஒரு ஒரு கிலோ மீன் ரெண்டு கிலோ மீன் எடுத்துடலாம். அதுக்கு இங்கனுக்குள்ளே வாங்கிட்டு கிடைக்கிறதை சாப்பிட்டு விட்டு உயிர் வாழும் ஜீவன் போல் வாழ்ந்துட்டு போக வேண்டியதான். வேறு என்ன பண்ணுறது?
ஓகே, ஓரளவுக்கு முடிஞ்சது. இந்த சால மீன் அது கொஞ்சம் லைட்டாக க்ளீன் பண்ணணும். நல்லா இருக்கு, நன்றாய் இருக்கிறது. இதில் அப்படியே கொஞ்சம் லைட்டாக உப்பு மஞ்சத்தூள் இது போட்டு அப்படியே எடுத்து வச்சா ஃப்ரெஷ்ஷாக. ஹாய் சிவகுமார், ஹாய். ம், நல்லா தான் இருக்கு. ஹாய் கவிதா, நான் ராதிகா அக்கா பேசுகிறேன். என்ன இன்னைக்கு உங்கள் வீட்டில் இறால் மீனா? ராஜி செல்வகுமார். ஆமாம், அன்னைக்கு வந்து இறால். வாங்க சாப்பிடலாம். வாங்க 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 சாப்பிட வாங்க. ராதிகா அக்கா, ராதிகா அக்கா இல்ல ராஜி அக்கா, ராதிகான்னு போட்டிருக்கீங்க. ம். கனவா இருந்துச்சு. அது எப்படி நான் எல்லாம் கிளீன் பண்ணதுக்கு அப்புறம் காமிச்சாங்க கனவா. கனவா நான் அந்த ஆக்டோபஸ் அம்மாடியோ மிஸ் பண்ணிட்டேன் இன்னைக்கு. ஞாயிற்றுக்கிழமை ட்ரை பண்ணணும் கனவா எப்படி இருக்குன்ட்டு. சாலை சாலை மீன், சாலை மீன். ஓ, வாய்ஸ் தப்பா வந்துடுச்சா? அதனால என்ன, அதனால ஒண்ணும் இல்லை. நானா கரெக்டா படிச்சுட்டேன்ல, ராஜி அக்கான்னு சொல்லிட்டேன்ல. சாலை ஆல்ரெடி அங்கே க்ளீன் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் நம்ம ஒரு வாட்டி க்ளீன் பண்ணால் நல்லாயிருக்கும். சாலை மீன். ஓ, உள்ளே இருந்து எடுக்கக்கூடாது இதை. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது சாலை மீன் வந்துட்டு. ம்.
இவங்க ரெண்டு பேர்த்தையுமே கழுவி எடுத்துட்டு அப்படியே ஒரு உப்பு கொஞ்சம் போட்டு அப்படியே லைட்டாக எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சம் ஒரு பரட்டு பரட்டி அப்படியே நம்ம வந்துட்டு கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு அப்புறம் சமைச்சிட்டு சாப்பிடணும். கொஞ்சம் நல்லாயிருக்கும். ம் கொஞ்சம் நல்லா க்ளீன் பண்ணியிருக்காங்க. குழம்பு நல்லாயிருக்கும். அந்த மத்தி தான் கிடைக்கல. மத்தி இருந்துச்சுன்னா ஒமேகா த்ரீ அதில் இருக்கும். சாலையில் என்ன இருக்குன்னு தெரில. நான் நினச்சேன் இதை மத்தி மீன் நினச்சேன் நான். ஆனால் இது வந்து சாலை சாலை சாலைன்றாங்க. இதில் என்ன சத்து இருக்குன்னு யாராவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். என்ன வைட்டமின்ஸ் இருக்குன்னு. அக்கா ஹார்ட் விட்ருக்கீங்க, நானும் உங்களுக்கு ஹார்ட் விட்றேன். இப்படி விடுவாங்களா ஹார்ட்? கரெக்டாக வந்துருச்சா? இன்னைக்கு என்ன கருத்து சொல்லலாம் சொல்லுங்க பார்ப்போம். சொல்லவா? நம்ம நாட்டில் வந்து வட்டி ஒழிஞ்சிச்சுன்னு எல்லாம் நினச்சிட்டு இருக்கோம். சரி, நம்ம இந்தியாவுக்குள்ளே இல்லை, தமிழ்நாட்டிலேயோ இந்தியாவிலேயோ எங்கேயோ எதுலேயோ, சரிங்களா? இயலாதவங்களாம் வட்டிக்கு வாங்குவாங்க. நம்மளால முடியலை அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ தேவைக்காண்டி. வணக்கம் தோழி, மதுரையில் இருந்து ரமேஷ். வணக்கம் ரமேஷ், வணக்கம் வணக்கம். அப்போ இயலாதவங்க தான் வட்டிக்கு வாங்குவாங்க. அப்போ வட்டிக்கு வாங்குறப்ப பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு நம்மளுக்கு ஏதோ ஒரு தேவை இருக்கும், ஒரு அர்ஜென்ட்டான. ஆனால் வட்டிக்கு வாங்கக்கூடாது, வட்டிக்கு வாங்கக்கூடாது. ஆனால் வாங்கிடுறோம், ஏதோ ஒரு தேவைக்காண்டி வாங்கிடுறோம். இன்க்ளூடு நாம் நானும் ரியா குட் மார்னிங் வாங்கிடுறோம். வாங்கிட்டு இந்த வார வட்டி, மீட்டர் வட்டி, ஸ்பீடு வட்டி, உண்மையிலேயே உங்கள் எல்லாத்துக்கும் தயவுசெய்து ஒரே ஒரு கும்பிடு கும்பிட்டுக்கிறேன். கொஞ்சம் வட்டி கொடுக்குறீங்க, எல்லா மேலே தான் வாங்குகிறோம், நாங்களுமே தேவைக்காண்டி தான் வாங்குகிறோம். ஆனால் கொஞ்சம் உங்களுடைய வட்டிகளை கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வேலை பார்க்குறது இது வந்துட்டு, சரிங்களா? தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாமே இருக்காங்க, இல்லைன்னுலாம் சொல்லல. ஆனால் அந்த காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நின்று வேலை பார்க்குறது, அவ்வளோ பணத்துக்கு வேலை வாங்குறது எல்லாமே பண்ணுறோம் நம்ம. சரிங்களா? அந்த பணம் முழுக்க இப்போது ஒன்றும் இல்லைங்க, ஒன்றுமே கிடையாது. ஒரு கட்டிட தொழிலாளி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு கட்டிட தொழிலாளி வந்துட்டு வேலைக்கு போகிறாங்க. அவங்க எப்படி வேலை பார்ப்பாங்கன்னு நான் சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்க வேணாம். காலையிலேருந்து அந்த ஈவினிங் வந்து காலையில் ஒரு ஏழு மணிக்கோ எட்டு மணிக்கோ போய் அங்கே போய் வேலையை ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா அதே டைமு தான் அங்கேயும் வேலை முடியும். சரிங்களா? ஏன்னா நான் ஒரு காலகட்டத்துலலாம் வந்துட்டு ரொம்ப கஷ்ட காலகட்டத்துலலாம் அந்த வேலைக்கெல்லாம் நான் போயிருக்கேன். நான் ஒரு ஒரு டைமோ ரெண்டு டைம் போயிருக்கேன் நான். என்னால் முடியல, அதுக்கு மேலே முடியல. ஏன்னா அவ்வளோ வெயில், அந்த செங்கலெல்லாம் வச்சு தூக்கணும், எல்லாம் பண்ணணும். நம்ம வந்து வானத்துல எல்லாம் இருந்து குதிச்சுலாம் வரலைல. களை வெட்டுற வேலை தெரியும். சரிங்களா? கருதை அறுக்கிற வேலை, கரும்பு நடுற வேலை, வெங்காயம் நடுற வேலை, காட்டு வேலை, எல்லா வேலையும் தெரியும். நம்ம பாட்டிஸுங்க கூட எல்லாம் போட்டி போட்டுட்டு வேலை பார்ப்பேன் நான் ஒரு காலகட்டத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி நம்ம ஏலக்காய் எடுப்பாங்கள்ல, ஏலக்காய் எடுத்து எடுத்து இந்த கையெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படிலாம் காஞ்சு போயிடும். இங்கெல்லாம் இங்கே இங்கெல்லாம் காஞ்சு போயிடும். அப்போ காஞ்சுனா காய்ச்சி போயிடும். காய்ச்சி போய் ஒவ்வொருத்தவங்களுக்கு சேராது. அது வந்து அப்படியே ஒரு மாதிரியா ஆயிரும். அதெல்லாம் அப்புறம் போக போக தான் சரியாகும். வந்துட்டு இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க. ஒரு நாளைக்கு ஐநூறுரூபாய்க்கு தான் வேலைக்கு போயிருப்பாங்க. சம்பளம் ஐநூறுரூபாயா இருக்கும். ஜென்ஸுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆயிரம் ரூபான்னு நினைக்கிறேன். அந்த கட்டட தொழிலாளிக்கு வந்துட்டு கொத்தனாராக இருந்தாங்கன்னா ஆயிரம் ரூபாய், சித்தாளாக இருந்தால் ஐநூறுரூவா, பெண்களுக்கு முந்நூறுரூவாயோ முந்நூற்றம்பது ரூபாயோ சம்பளம். சரிங்களா? கரெக்டாக சொல்கிறேன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா இந்த வருஷம் எவ்வளோ சம்பளம் உயர்த்திருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. நம்ம ஊரில் தான் தெரியும். எப்படின்னா வேலைக்கு பக்கத்தில் போவாங்க, மதினி போவாங்க, சின்னம்மா எல்லாருமே போவாங்க. சரிங்களா? ஒரே ஒரு விஷயம் நான் இப்பவும் சொல்கிறேன், கிராமமோ இல்லை நம்ம இருக்கிற பெரிய பெரிய ஏரியாவோ எல்லாமே இருக்கட்டும், ஓகேங்களா? ஆனால் வந்துட்டு ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், அதிகப்படியான வட்டி வாங்காதீங்க. தேவைகளுக்காண்டி வாங்குறாங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்கள் குடும்பம் குட்டி நல்லாயிருக்கும், உங்களுடைய சந்ததி இன்னும் நல்லாயிருக்கும், எந்த பாவமும் பெருகாது, சேராது. சரிங்களா? அந்த காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வேலை செஞ்சுட்டு வர காசை அப்படியே எடுத்து கொடுப்பாங்க. ஐயாயிரரூபா வாங்கினா ஐநூறுரூவா கொடுக்கணும், பத்தாயிரரூபா வாங்கினா பத்தாயிரம் ஆயிரரூபா கொடுக்கணும். இது வார வட்டி, மீட்டர் வட்டி, ஸ்பீடு வட்டி, இது எல்லாமே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. கொஞ்சம் பார்த்து செய்யுங்களேன். ஏன்னா தேவைக்காண்டி வாங்கிட்டோம் உங்ககிட்ட, உங்களை பகைக்க முடியாது. ஆனால் கொஞ்சம் நீங்கள் வட்டி காசை கம்மி பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதுதான் இன்னைக்கான கருத்துன்னு நினைக்கிறேன் நான். தயவுசெய்து அந்த மாதிரி கொஞ்சம் பண்ணுங்க. ஏன்னா நிறைய எப்படி சொல்கிறதுனே எனக்கே தெரியல. அந்த அளவுக்கு நானுமே வந்து நிறைய வாட்டி கரண்ட்ஸ்லாம் ஃபஸ்ட்டு அடிபட்டிருக்கேன் நான். சொல்லணும் போல தோணுச்சு, அதனால சொல்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் நம்மளும் வீடியோ போட்டோம் சும்மா போகணுன்னு இல்லாமல் ஏதாவது ஒரு ஒரு சில விஷயங்கள் நம்மளுமே சொல்லலாம். அதனால சொல்கிறேன், தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. நல்ல விஷயந்தான் பேசியிருக்கேன்னு நினைக்கிறேன். Please chicken. Hello G, hi princess, where are you from? சென்னைங்க. என்னோடய நேட்டிவ் எல்லாம் தேனி, ஓகேங்களா? வாழ்ந்து கொண்டிருப்பது சென்னையில். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ம் ஓகே. மீனை வந்து கழுவியாச்சு, சால மீன். இன்றைக்கான கருத்து நல்லா இருந்துச்சுன்னா நல்லா இருக்குன்னு எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் தயவு செய்து. Okay, I am from Punjab. Okay G, welcome to my channel and subscribe my channel and like videos please. Your small heart please. நமக்கு அவ்வளோதான் தெரியும், பஞ்சாப்லாம் தெரியாது, ஹிந்தியும் தெரியாது, லைட்டாக இங்கிலீஷ் தெரியும், அவ்வளோதான் நம்மளுடைய நாலேஜ். ஓகேங்க, எல்லோரும் வந்தீங்க வந்து என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு subscribe and like and ten. Thank you so much, thank you so much. ரொம்ப நன்றி. You share share me my videos, okay, and thank you. ஓகேங்க, ரொம்ப நன்றி இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்ததுக்கு. Thank you so much, bye.